நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மறுமணம் பாகம்-13. 2 மணி நேரத்திற்கு பிறகு மன வருத்தத்தோடு இருந்த வானதி கதவு தட்டும் சத்தம் கேட்டு வெளியே வந்தாள். அங்கு ரகுவின் அம்மா நின்று கொண்டிருந்தாள். வானதி ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் அப்படியே நின்றுவிட்டாள். வீட்டிற்கு வந்தவங்கள வாங்கணும் சொல்றதுக்கு வாய் வரலையோ? அவள் எதுவும் புரியாமல் அமைதியாய் நின்றாள். எப்படி வரும்? அதான் பேச வந்தவனையே ஆள் வச்சு அடிச்ச மகராசிதானே நீ. என்ன பேசுறீங்க? நான் யாரையும் ஆள் வச்சு அடிக்கல. தேவையில்லாம அவருதான் என்கிட்ட வந்து தொந்தரவு செஞ்சாரு. அதான் அங்கிருந்தவங்க அடிச்சாங்க. என்னடி கதை விடுறியா? நீ சொல்லாம எப்படி அடிப்பாங்க? அவன் திருந்தி உங்க கூட வாழ்றதுக்காக தான் பேச வந்தான். எல்லாம் அவன சொல்லணும். அதையே தான் நானும் சொல்றேன். என்கிட்ட அவர் பேச வேண்டிய அவசியமே இல்லையே. நான் பட்டதே போதும் என்றாள். என்னடி ரொம்ப ஓவரா பேசுற என்று கையை ஓங்கினாள். ஓங்கிய கையை தடுத்து நிறுத்தினாள் வானதி. ஓ ஓ, அவ்வளவு தைரியம் வந்துருச்சா? ஆமாம், தைரியம் இல்லனா வாழவே முடியாது. இந்த தைரியம் அப்போவே எனக்கு வந்திருந்தால் என் வாழ்க்கை அப்போவே மாறியிருக்கும். எல்லாம் நல்லதுக்கு தான். என்னடி விட்டா ரொம்ப ஓவரா தான் பேசுற? நீங்க நிக்கிறீங்களே அது என் வீடு. இங்க வந்து நீங்க தான் தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. இருடி உன்னை செய்யணும்னு எனக்கு தெரியும் என்று கோபமாக சொல்லிவிட்டு அவளும் சென்று விடுகிறாள். ஒரு வேகத்தில் பேசிவிட்டாலே தவிர மனதில் ஒருவித பயம் மற்றும் பதட்டத்துடன் இருந்தாள். இதையே நினைத்து கொண்டு சாப்பிடாமல் இருந்தாள். குழந்தையை ஏதாச்சும் இல்லனா அவர என்று புலம்பிக் கொண்டே இருந்ததால் தலை சுற்றி மயக்கம் வருவது போல் இருந்தது. அப்படியே சோஃபாவில் படுத்துவிட்டாள். ஏனோ அவனுக்கு மனது கேட்காமல் வேலையும் செய்ய முடியாமல் வீட்டிற்கு வந்துவிட்டான். ரொம்ப நேரமாகியும் கதவு திறக்காததால் அவனிடம் இருந்த சாவியை கொண்டு கதவை திறந்தான். அவள் இப்படி இருப்பதை பார்த்ததும் அதிர்ந்து போனான். வானதி, வானதி, என்ன ஆச்சுமா? எழுந்திருச்சுக்கோமா என்று தட்டி பார்த்தான். அவள் எழுந்தவில்லை. பயந்து போனவன் அவளை தூக்கிக் கொண்டு பக்கத்தில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தான். அங்கு அவளை பரிசோதித்த டாக்டர், இவங்க யார் உங்களுக்கு? என்னோட மனைவிதான் டாக்டர். நேத்து தானே சொல்லி அனுப்பினேன், கர்ப்பமாக இருக்கும்போது டென்ஷன் ஆகக்கூடாது, கேர்ஃபுல்லா இருக்கணும் என்று. இப்போ பாருங்க, பிரஷர் அதிகமா ஆகிருச்சு. இப்படி இருந்தால் என்ன அர்த்தம்? என்ன சொல்றீங்க டாக்டர்? கர்ப்பமா இருக்காங்களா? மிஸ்டர், உங்களோட வைஃப் தானே? ஆமாம் டாக்டர், ஆனால் எனக்கு தெரியாது. அப்போதுதான் அவனுக்கு எல்லாம் ஞாபகத்திற்கு வந்தது. அவனிடம் ஆசையாக பேச வந்தவளை திட்டி அனுப்பியது. உடனே, இல்லை டாக்டர், நான் வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தேன், அதான் எனக்கு தெரியல என்றான். ஓ ஓ, ஓகே, ஏதாச்சும் பிரச்சனையா?
டாக்டர், இப்போ இல்லை, ஆனால் இந்த மாதிரி ஹை பிரஷர் வரது நல்லதுக்கு இல்லை. கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. அவங்க கொஞ்சம் நேரத்துல கண் முழிச்சிடுவாங்க. அப்போ வீட்டிற்கு கூட்டிட்டு போகலாம். Okay doctor. கடவுளே, என் பசங்க, அவருக்கு ஏதாச்சும் என்று மயக்க நிலையில் புலம்பிக் கொண்டே இருந்தாள். இதை பார்த்த டாக்டரோ, பி கூல், ஒன்னும் இல்லைமா என்று சொல்லியும் அவள் புலம்பிக் கொண்டே இருந்தாள். இதை பார்த்த ஆதித்யா அவள் அருகில் சென்று அவளில் கைகளை பிடித்துக்கொண்டு, வானதி, நான் உன் கூடவே தான் இருக்கேன், எப்பவும் இருப்பேன், நீ எதுக்கும் பயப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவளின் நெற்றியில் முத்தமிட்டான். அதன் பிறகே அவளும் அமைதியாகினாள். டாக்டரும் அங்கிருந்து சென்றார். அவள் இந்த நல்ல விஷயத்தை சொல்லத்தான் ஸ்வீட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா. ஐயோ ச்ச, இத கூட புரிஞ்சிக்கலையே. இறந்து போன காவியாவை நினைச்சு உயிரோட இருக்க வானதிய கொல்ல பார்த்தேனே. அருணுக்கு கால் பண்ணி நடந்த அனைத்து விஷயத்தையும் சொல்லிவிட்டு பிறகு குழந்தைகளை ஸ்கூலிலிருந்து அழைத்து வர சொன்னான். சுமித்ரா வானதி கர்ப்பமாக இருக்கும் செய்தியை கேட்டதும் மிகவும் ஆனந்தத்திலிருந்தாள். சில மணி நேரத்திற்கு பிறகு வானதி கண் முழித்தாள். அப்போது அவள் அருகிலேயே ஆதித்யா நின்று கொண்டிருந்தான். ஏதோ சொல்ல வந்தவள் பிறகு மௌனமாகினாள். கொஞ்சம் நேரத்தில இப்படி பயமுறுத்திட்டியேடி. சாரிங்க. நீ எதுக்குமா சாரி கேக்குற? நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். மன்னிச்சுடு வானதி என்று அவளின் கைகளை பிடித்து கொண்டான். நீ என்ன சொல்ல வரேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. சாரி வானதி, போதும். எத்தனை முறை சாரி கேப்பீங்க? அது இல்லைமா என்று சொல்ல வந்தவனின் கைகளை பிடித்து அவள் வயிற்றில் வைத்தாள். நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கான பரிசா ஒரு உயிர் உருவாகியிருக்கு என்று அவள் சொன்னதுமே அவனோ ஆனந்தத்தில் கண் கலங்கினான். அப்போது மீண்டும் டாக்டர் அங்கு வர, என்ன வானதி, இப்போ பரவாயில்லையா? இப்போ ஓகே டாக்டர். சரிம்மா, கேர்ஃபுல்லா இருங்க. மிஸ்டர் ஆதி, கவனமா பாத்துக்கோங்க. மறுபடியும் இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகவே கூடாது. ஓகே, சரிங்க டாக்டர், அப்போ நாங்க கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி வீடு வந்து சேர்ந்தார்கள். அங்கு அருண் மற்றும் சுமித்ரா பல வகையான இனிப்பு பலகாரங்கள் செய்து வானதிக்கு ஊட்டிவிட்டார்கள். சிறிது நேரத்திற்கு பின் அவர்களும் சென்று விட்டார்கள். என்னாச்சு வானதி, எதுக்கு நீ இவ்ளோ டென்ஷன் ஆயிருக்க, இப்படி பயந்தும் போயிருக்க? உனக்கு சொல்லணும்னு நினைச்சா சொல்லு, இல்லனா அதுவும் வேண்டாம். என்னங்க, அது வந்து என சொல்ல நினைக்கும் போதே அவளின் கைகள் நடுங்கியது. ஹே, ஓகே ஓகே, நான் எதுவும் கேட்கல, நீ டென்ஷன் ஆகாம இருந்தா போதும். அப்போதுதான் அவள் காலையில் மார்க்கெட்டில் நடந்தது முதல் மதியம் ரகுவின் அம்மா வீட்டிற்கு வந்தது வரை அனைத்தையும் சொல்லி முடித்தாள். உங்ககிட்ட ஏதாச்சும் தப்பு தப்பா சொல்லி நம்மள பிரிச்சிடுவாங்கன்னு தான் நான் பயந்து போனேன். குழந்தைகளுக்கும் ஏதாவது ஆகிடுமோ என்ற பயமும் சேர்த்துதான் என்னை இப்படி நடுங்க செய்தது. வானதி, நீ தேவையில்லாம பயப்படுறியோ என்று எனக்கு தோணுது. வீணா மனச போட்டு குழப்பிக்காத. நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. இல்லங்க, உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாது. அவங்க நினைச்சது நடக்கிற வரைக்கும் அதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
சரி, நீ எதுக்கும் கவலைப்படாம இருமா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இல்லங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னை வெறுத்துற மாட்டீங்க இல்லே, என்னை விட்டு போயிட மாட்டீங்க தானே என்று குழந்தையைப் போல் அவன் கைகளை பிடித்து கொண்டு கேட்க, ஏ என்ன வானதி, எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? என் உயிரே நீதான், அப்புறம் எப்படி பிரிய முடியும்? உன்னை விட்டு பிரிஞ்சா அது என் உயிர் போனதுக்கு அப்புறம்தான் நடக்கும். என்னங்க பயப்படாதம்மா, உனக்கு புரிய வைக்கணும் என்பதற்காக தான் நான் அப்படி சொன்னேன். இனி அத பத்தி பேசவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து நின்றாள். ஓய் மேடம், எங்க போறீங்க? டைம் ஆச்சு, அதான் சமைக்க போறேன். நீ எதுவும் செய்ய வேண்டாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க என்ன செய்வீங்க? பசங்களுக்கு பசிக்கும், சீக்கிரம் நான் போய் சமைக்கிறேன். எல்லாம் நான் பாத்துக்கிறேன் வானதி, நீ நல்லா ரெஸ்ட் எடு. நான் உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வரேன். அட என்ன சொல்றீங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்ற மேடம். ஆதித்யா யூடியூப் பார்த்து ஒரு மணி நேரத்திலேயே சமைத்து முடித்து தன் அன்பு மனைவிக்கு தட்டில் போட்டு அவள் இருக்கும் அறைக்கே எடுத்து வந்தான். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் உணவை ஊட்டிவிட்டு கொண்டிருந்த போது அங்கு ஓடி வந்த சஞ்சய் குட்டியும் யாஷினி பாப்பாவும், அப்போ எங்களுக்கு யாரு ஊட்டி விடுவா என்ற மழலை மொழியில் கேட்க, பிறகு ஆதியும் வானதியும் இரு குழந்தைகளுக்கு ஊட்டிவிட்டு ஆனந்தமாய் இருந்தார்கள். அப்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. யாஷினி பாப்பா ஓடி போய் கதவை திறக்க சுமித்ரா அங்கு வந்தாள். என்ன பண்றீங்க? அப்பா பிரியாணி சமைச்சாரு, எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படியா, எங்க அண்ணன் சமைச்சிருக்காரு, ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான் என்று சொல்லும் போதே வானதி அவளுக்காக சாப்பாடு எடுத்து வந்து ஊட்டினாள். அவளும் சந்தோஷமாக இருந்தாள். மறுநாள் ஆதித்யா கடைக்கு சென்றான். அங்கு அவன் அளவில்லாத சந்தோஷத்தில் இருப்பதை மேனகா உணர்ந்தாள். எதுக்கு ஆதி இவ்வளவு ஹாப்பியா இருக்காரேன்னு தெரியலையே, இப்படி இருக்க கூடாதே என்று யோசித்தவள், என்ன சார் ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி தெரியுது. ஓ ஓ ஓ அதுவா, ரொம்ப ஹாப்பி இல்ல மேனகா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அது என்னன்னு சொன்னா நானும் சந்தோஷப்படுவேன். அது வந்து என சொல்ல நினைத்தவன், வேணாம், இவங்க காவியா தான் என் மனைவி என்று நினைச்சிட்டு இருக்காங்க, அப்புறம் வேற ஏதாச்சும் சொல்லி என் சந்தோஷத்தை கெடுத்துடுவாங்க, இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்தான். நான் அப்புறம் சொல்றேனே என சொல்லிவிட்டு கடையை விட்டு வெளியே சென்றான். பக்கத்து தெருவில் உள்ள சிறிய டீ கடைக்கு வந்தான். அங்கிருந்த பெரியவர் ஆதிக்கு பழக்கப்பட்டவர், நல்ல மனிதரும் கூட. அவருக்கும் அப்படிதான். 4-5 கடைக்கே ஓனர் இந்த தம்பி. ஆனால் எந்த விஷயமாக இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து சகஜமா சொல்லுவார். வாப்பா ஆதி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்பா. இந்த ஆதி, உனக்கு பிடிச்ச மசால் டீ கொடுங்க கொடுங்க என்று சந்தோஷமாக வாங்கி கொண்டான். அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்க, என்ன செய்தி? அவன் வானதி கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை சொன்னான். ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, நீ மனசு மாறினது, அவங்கள சந்தோஷமா பாத்துக்கோப்பா என்று சொல்லிவிட்டு இந்த ஆதி, இது பழனி முருகன் கோவில் பிரசாதம், உன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்துடுப்பா என்று அவன் கையில் கொடுத்தார். ஆதித்யா பிரசாதத்தை கையில் வாங்கினதுமே அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்டு சிறிது நேரத்திற்கு பிறகு அங்கிருந்து சென்று விடுகிறான். இவை அனைத்தையும் மறைந்து கொண்டு கேட்ட மேனகாவிற்கு கோபம் தலைக்கேறியது. இவங்களை பிரிக்கணும்னு நாம் நினைச்சோம், ஆனா என்னென்னமோ நடக்குதே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே என்று மனதில் நினைத்து கொண்டே மேனகா மீண்டும் கடைக்கு சென்றாள். அங்கு வந்த ஆதித்யாவை பார்த்து, என்ன சார், ஏதோ ஹாப்பி நியூஸ் சொல்ல போறீங்கன்னு சொன்னீங்க, என்ன விஷயம் சார்? ஓ அதுவா, அது ஒன்னும் இல்ல, நம்ம கடையில் ஆஃபர் எதுவும் போடாமலே நிறைய ப்ராடக்ட் சேல்ஸ் ஆயிடுச்சு, அதான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன், வேற ஒன்னும் இல்ல மேனகா. இதுக்கு தான் இவ்ளோ ஹாப்பியா இருந்தீங்களா? இந்த விஷயம்தான் எனக்கே தெரியுமே. அப்படியா, இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன சார்? ஒரு பெரிய கம்பெனிக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம கடையில் வாங்க போவதாகவும் அது அக்ரிமெண்ட் போட்டு ஓகே ஆயிடுச்சு.
ஓ, இத நீங்க அப்பவே சொல்லியிருக்கலாமே. அதோட இந்த நெக்ஸ்ட் மந்த் எண்ட் நம்ம கடையில வேலை செய்யற எல்லோரையும் டூர் கூட்டிட்டு போற பிளானும் அவங்களோடது தான். அது அப்பவே சொல்லியிருப்பேன், பட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன மேனகா, ஹாப்பி தானே? ரொம்ப சந்தோஷம் சார். ஓகே மேனகா, நீங்க இருக்கிற வேலையை முடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்புங்க, நானும் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவனும் செல்கிறான். ஓ, மேடம் இப்ப கன்சீவா வேற இருக்காங்களோ, அதுக்கு தான் இந்த டூர் பிளானா? இதை ஏன் இவர் என்கிட்ட மறைக்கணும்? நாம எதுக்கு வேலைக்கு சேர்ந்தோன்னு இவருக்கு தெரிஞ்சிடுச்சோ? சச்ச, அப்படிலாம் இருக்காது. இருந்தாலும் சொல்லியிருந்தா ஏதாச்சும் செஞ்சு பிரச்சனை பண்ணிருக்கலாம். சரி, அதான் டூர் பிளான் பண்ணிருக்காங்க, அந்த வெக்கேஷனை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க வேண்டியதுதான் என்று மனதில் நினைத்து கொண்டு திட்டம் தீட்டினாள். அந்த ரகுவ போய் பேச சொன்ன, பேசி தொலைச்சானா இல்லையான்னு தெரியலையே. முதலில் போன் செய்தால், ஆனால் அவன் எடுக்காததால் சில மணி நேரத்திற்கு பிறகு அவன் வீட்டிற்கே சென்றாள். அப்போது ரகுவோ கையில் மற்றும் தலையில் கட்டு போட்டபடி அமர்ந்திருந்தான். மேனகா அவனை தனியே அழைத்து வந்து பேசினாள். என்னாச்சு ரகு, எப்படி உனக்கு அடிபட்டுச்சு என்று அவள் கேட்க அவனோ எந்த பதிலும் கூறாமல் அமைதியாய் நின்றான். சரி, நான் சொன்னபடி போய் பேசி பாத்தியா இல்லையா? ஏதாச்சும் பதில் சொல்லு, இப்படியே நின்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க மேனகா, இதுக்கப்புறமும் நாம அவங்கள பிரிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. வானதி கிட்ட பேசுறது வேஸ்ட். எதுக்கு சொல்றேன்னா, யாருக்காவது சின்னதா அடிபட்டாலே துடிச்சு போறவள். ஆனால் இன்னைக்கு நடந்ததே வேற. இதிலிருந்தே தெரியுது அவள் என்னை எந்த அளவுக்கு வெறுக்கிறாள் என்று. இனி வானதிய தொந்தரவு செய்ய கூடாது என்று முடிவு பண்ணிட்டேன். நீங்களும் உங்க மனச மாத்திக்கிறது நல்லது. என்னடா இவன் திடீர்னு இப்படி பேசுறான் என மனதில் நினைத்தவள், என்ன ரகு இப்படி சொல்றீங்க? அவங்க கூட நீங்க சேர்ந்து வாழணும் தானே ஆசைப்பட்டீங்க.
வாழணும் தான் நானும் ஆசைப்பட்டேன். ஆனால் அது நடக்கவே நடக்காதுன்னு எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சுது. எனக்காக அவள் காத்திருக்கும் போது அவளோட அன்பை நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். இப்போ அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அத கண்டிப்பா கெடுக்க மாட்டேன். யாரையும் கெடுக்கவும் விட மாட்டேன். நீங்களும் அவங்கள பிரிக்கிற வேலையை விட்டுட்டு உங்களுக்கான ஒரு வாழ்க்கைய தேடி அமைச்சுக்கோங்க. வானதி ரொம்ப நல்ல பொண்ணு, பாவம் இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டா. இதுக்கப்புறமாச்சும் நல்லா இருக்கட்டுமே என்று சொல்லிவிட்ட அவனும் அங்கிருந்து சென்றான். இதை கேட்ட மேனகாவிற்கு தான் தாங்க முடியவில்லை. என்னடா இவன் திடீர்னு நல்லவனாகிட்டான், சரியான பைத்தியக்காரனா இருக்கான், இவன் நல்லவனாவே இருந்துட்டு போகட்டும், ஆனால் என்னோட ஆதிய நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். சரி, இனி இவனை நம்புறதெல்லாம் வேஸ்ட். நாம தான் ஏதாச்சும் பிளான் பண்ணி ஆதித்யாவை நம்ம வழிக்கு கொண்டு வர பார்க்கணும். 2 மாதங்களும் சென்றது. மறுநாள் வேலையில் ஆதித்யா தன்னுடைய சொந்த செலவில் கடையில் வேலை செய்ய அனைவரையும் டூர் கூட்டி செல்ல ஏற்பாடு செய்தான். அப்போது ஆதித்யா மாறனை அழைத்தான். மாறன், நான் சொன்ன மாதிரி மூணார் ட்ரிப்க்கு தேவையான ஏற்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்களா? எல்லாம் பர்ஃபெக்டா முடிச்சாச்சு பாஸ். வெனஸ்டே நைட் கிளம்புறோம் பாஸ். மார்னிங் அங்க இருக்க சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு போயிட்டு அப்படியே அங்க பக்கத்தில் உள்ள டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு நைட் அங்கேயே ஸ்டே பண்றோம். மறுபடியும் ஃப்ரைடே மார்னிங்ல இருந்து Eravikulam park, Mettupatti dam, water falls இப்படி ஃபுல்லா ஒரு ரவுண்டு பார்த்துட்டு மறுநாள் இங்க வந்துடுவோம் பாஸ். Okay super. என்ன மேனகா, எல்லாம் ஓகே தானே? Okay sir. மேனகாவின் திட்டம் நிறைவேறுமா? அடுத்த பதிவில் சந்திப்போம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேண்டும் என்று கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.